தவமிருந்த காதலை ஏற்க மறுத்து தன் காதலையும் தொலைத்துவிட்டு இன்று அவள் முதிர்கன்னியாகிவிட்டாள். காலம் கரைந்தோடிய தடங்கள் அவளது கருங்கூந்தலில் வெள்ளைக் கோடுகளாய் பதிந்துவிட, வெட்கத்தில் சிவக்கும் அவளது கன்னங்கள் கூட வறட்சியில் வாடுதின்று. இழந்தவற்றை இன்று மீட்க நினைக்கின்றாள் ஆறாத வலியுணர்ந்து. அழகையும் வயதையும் கட்டி வைத்து விடலாம் என்று நினைத்தாளோ என்னவோ, அழகியவள் மனம் விட்டு பேச ஓர் மனமின்றி தவிக்கின்றாள். உடனிருந்த தோழமைகளெல்லாம் துணை கண்டும் சுகம் கண்டும் சுற்றி வர, பின்தொடர்ந்த காதலனும் பின்னாளில் தொலைவாகிப் போனதனால் பித்தாகிப் போனவளாய் பாவம் அவளென்று தனிமைக்குள் சிறையானாள். பள்ளிப் பருவமும் பல்கலைக்கழகமும் அவளை அன்று அழகியென்று கொண்டாடியது. பணமும் பகட்டும் அவளை அன்று பாழாக்கிப் போனது. இன்று அவள் வாழ நினைக்கின்றாள், துணையின்றி தவிக்கின்றாள். ஊருக்கே அழகியவள் ஊனமானதாய் உணர்கின்றாள். இத்தனைக்கும் அவள் இன்று வரை முதிர்கன்னிதான்.